முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ உயிராக நேசிக்கும் ஒரு உறவு பற்றிய முக்கியமான விஷயத்தை தான் உன்னிடம் நான் சேர்க்க வந்து உள்ளேன் தங்கமே. நீ என்ன நினைத்து உள்ளாய்? நீ மட்டும்தான் அவரை நினைக்கின்றாய். அவர் என்னை நினைப்பாரா என்ற சந்தேகத்துடனே உன் மனதில் நீ வைத்திருக்கின்றாய். ஆனால் அது நிச்சயம் அப்படி அல்ல. அவரும் உன்னை பற்றித்தான் நினைக்கின்றார். இப்பொழுது பிரிந்து தூரமாக வந்து விட்டோமோ, அவர் என்னை விட்டு எப்படி இருப்பார்? அதேபோல் பல யோசனைகள் அவர்களுக்குள்ளும் இருந்து கொண்டே தான் இருக்கின்றது. உன் மீது பாசம் இல்லாமல் உன்னை விட்டு சென்ற உனக்கானவர் மீண்டும் உன்னையே தேடி வரப்போகின்றார். அதற்கு காரணம் நீதான். ஏனென்றால் நீ அவர் மேல் வைத்திருக்கும் பாசத்தை நான் அவருக்கு புரிய வைத்து விட்டேன் தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதி, வெற்றி, சந்தோஷம் என எல்லாம் உனக்கு இனிமேல் தென்றலாய் வந்து வீசப்போகின்றது. காலத்தின் கட்டாயத்தாலும் சிலரின் சூழ்ச்சியாலும் நீங்கள் இருவரும் பிரிந்து இருக்கிறீர்கள். உன்னவர் உன்னை வேண்டாம் என்று விலகி இருந்தார். ஆனால் இப்பொழுது நீதான் வேண்டும், உன்னோடு தான் சேர்ந்து வாழ்வேன் என்ற முடிவை அவர் எடுத்து விட்டார். அதனால் அவர் தானாகவே மனம் திருந்தி உன்னை தேடியும் நாடியும் வரப்போகின்றார். இப்படியே வாழ்க்கை போய்விடுமா என்று பயம் கொள்ளாதே. அனைத்தையும் முறியடித்து உங்கள் இருவரையும் நான் சேர்த்து வைக்கத்தான் போகின்றேன். அப்பா உங்கள் இருவர் வாழ்க்கையிலும் தீப ஒளி ஏற்றுவேன். அது அணையாமல் நீதான் பார்த்து கொள்ள வேண்டும். மகிழ்ச்சியாக இரு. யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.